என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பொழுது பழமொழிகளை பற்றி பேச வந்துள்ளேன். பழமொழி என்பது பழைய காலத்தில் இருந்தே வழக்கில் உள்ள வாழ்வியல் பற்றிய குறுஞ்செய்தி ஆகும். நம் முன்னோர்கள் தன் நீண்ட கால வாழ்நாள் அனுபவத்தின் இன்பத் துன்பங்களையும் அதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் வெற்றிலை சுருக்கமாக நான்கு ஐந்து வார்த்தைகளால் எதிர்கால சந்ததிகளுக்கு கூறிய வாழ்வியல் அறிவுரையே பழமொழியாகும். நம் தாய்மொழியான தமிழ் மொழியில் பழமொழிக்கென்று பழமொழி நானூறு என்று தனி நூலே உள்ளது. நான் இப்பொழுது தங்களுடன் சில பழமொழிகளை பகிரப் போகிறேன். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. அரை கல்வி முழு மொட்டை. அறிவில்லாத ஆர்வம் சுடரில்லாத நெருப்பு. தவத்துக்கு ஒருவர், கல்விக்கு இருவர். அறிவுடையாரை அரசனும் விரும்புவான். கற்கையில் கல்வி கசப்பு, கற்றபின் அதுவே இனிப்பு. இவ்வளவு நேரம் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.